Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Salfar official. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு Dream cake வந்து நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடையில் வாங்கி சாப்பிடுவோம். ஒரு சின்ன சைஸே ஒரு கால் கிலோ இருக்கும். அதுவே வந்து நமக்கு எழுநூறுபா எட்நூறுபாம்பாங்க. ஓகே, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட கம்மியான ப்ரைஸில் நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம அடியில் ஃபஸ்ட்டு லேயராக வந்து கீழே செட் பண்ணுற சாக்லேட் கேக்கை வந்து ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு முட்டை எடுத்துக்கலாம். அடுத்ததாக சுகரை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அங்கங்கே வந்து நமக்கு ஸ்டக்காகி நிற்காது கேக்கில். பவுட்ரு சுகர் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து Dream cake வந்து கேக் வந்து அதிகம் தேவைப்படாது. அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்து சுகர் சேர்த்துக்கலாம். மைதா எவ்வளோ போடுறோமோ அதுக்கு ஈக்குவலாக பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது நல்லா நுர வர்ற அளவுக்கு இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து இன்னும் இது ஃபுல்லாக கரைஞ்சி இன்னும் நல்லா நுரையா வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணோண்டாலே நமக்கு இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிரும். நல்லா வந்து அடித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நுர வரும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை அரை டம்ளர் டம்ளர் ஒரு குட்டி டம்ளர் அளவு காட்டுறேன் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்கும். இந்த டம்ளரில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதே டம்ளரில் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து கர்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிரும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இதுலேயே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஓகே, பேக்கிங் சோடா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். எந்த அளவு எடுத்தோமோ அதுலேயே அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டாச்சு. பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன். அதாவது வந்து பவுடர் பேக்கிங் பவுட்ரு ஒன்று போட்டோன்னா சோடா வந்து அரை தான் போடணும். ஓகேவா? ஓகே, பேக்கிங் சோடா வந்து அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதே நூற்றி ஐம்பது கிராம் டம்ளரில் வந்து ஒரு ரெண்டு கப் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம் மைதா மாவு. அப்படியே ஒரு மூணு டீ ரெண்டு டீஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். ம் ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, கரெக்டான கன்சிஸ்டன்சி, திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல். இப்போ இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து கேக் செய்ய போகிறோமோ அதில் செட் பண்ணிட வேண்டியதான். இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதை வந்து அந்த பாத்திரத்தில் செட் பண்ணி வெறும் குக்கரில் வந்து அடியில் ஒரு கலவாடை போட்டு ஒரு முப்பது நிமிஷம் இதை நல்லா குக் பண்ண விட்டுற வேண்டியதான். நம்ம இன்றைக்கி இந்த பவுலில் தான் வந்து கேக் செய்ய போகிறோம். அதில் வந்து அடியில் வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கலாம்.
பட்டர் ஷீட்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரல. ஸோ நம்ம இது தடவி அப்படியே நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த கேக் மிக்ஸை வந்து ஃபுல்லாக இதில் மாற்றிடலாம். அடியில் வந்து நெய்யோ எண்ணெயோ தடவிட்டோம்னா ஒட்டாமல் இருக்கும். அடுத்ததான் வந்து அடி பிடிக்காது. நல்லா செட் பண்ணியாச்சு. இது அப்படியே நம்ம குக்கரில் இறக்கிட வேண்டியதான். ஓகே, நம்ம கேஸ் பற்ற வச்சு குக்கரை வச்சிட வேண்டியதான். அந்த குக்கருக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு கலவடை வச்சு அது மேலே நம்ம அந்த கேக் மிக்ஸ் வந்து வச்சிடலாம். வச்சுட்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் குக் ஆகட்டும். விசில் போடக்கூடாது. ஓகே, மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம விசில் போடக்கூடாது. நார்மலான ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வேணாம், நார்மலாக இருக்கட்டும். ஒரு இருபது நிமிஷம் இது குக் ஆகட்டும். அப்புறம் வந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம சாக்லேட் க்ரீம் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். விப்பிங் க்ரீம் வந்து நம்ம வெண்ணிலாவில் செய்வோம்ல, இப்போ வந்து சாக்லேட்டில் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவோம். நம்ம வந்து சாக்லேட் க்ரீம் செய்கிறதுக்கு முட்டையோட வெள்ளை கருவு மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து யோக்லாம் தேவைப்படாது, வெறும் எக் ஒயிட் மட்டும் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பா, ஆனால் கேக் செய்கிறதுல பெரிய ஸ்ட்ரகிளே இந்த வெள்ளை கருவையும் மஞ்சள் கருவையும் பிரிக்கிறது தான். ஓகே, இங்கே பார்த்தீங்களா, மஞ்சள் கருவு எதுவுமே இல்லாமல் வெள்ளை கருவு மட்டும் பிரித்து எடுத்தாச்சு. இப்போ போய் நூறு கிராம் ஒயிட் சுகரை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, சுகரை வந்து நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இல்லைனா வந்து நம்ம க்ரீம் செய்யும் போது ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கும். அதனால தான் வந்து சுகரை வந்து பவுடர் பண்ணிக்கிறது. ஓகே, நூறு கிராம் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம் இதில்.
என்ன மெதுவாக கொட்டிக்கிட்டு கொட்டு. ஓகே, அவ்வளோதான். இப்போ நல்லா எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு நல்லா இதை ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கை தான் பீட்டர், கையை வச்சு அடிச்சுட்டு அப்புறம் அதில் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஓகே, நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். ஓகே, நம்ம கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த பாக்ஸில் தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து இதை வந்து கேக் செட் பண்ணியாச்சு. அங்கே பாருங்க, நல்லா ப்ளஃபியாக இருந்துச்சு. ஓகே, இதில் செட் பண்ணிட்டோம். நம்ம வந்து ஆக்சுவலாக Dream cake வந்து ஷார்ட்டாக தான் போடுறதா இருந்தோம். ஆனால் நம்ம Subscriber ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளைனோட கொஞ்சம் லாங்காக கேட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த லாங் வீடியோ. ஓகே, நம்ம அடுத்து வந்து சாக்லேட் கனாஷ் இதுக்கு மேலே கோட் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு கோட் இருக்குது. அதுக்கு வந்து சாக்லேட் கனாஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சு நம்ம வந்து டபுள் பாயில் மெத்தடில் தான் வந்து நம்ம சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பவுல் வச்சுட்டு நல்லா பியூர் டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து அமுல் டார்க் சாக்லேட் தான் எடுத்திருக்கோம். அதை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்குவோம். இந்த சாக்லேட் கனாஷ்ங்கிறது வந்து டார்க் சாக்லேட்டையும் ஒயிட் சாக்லேட் ரெண்டுத்தையுமே வந்து மெல்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் சாக்லேட் கனாஷ். ஓகே, அதே மாதிரி வந்து ஒயிட் சாக்லேட் வந்து நெஸ்லி மில்க் இதில் தான் எடுத்திருக்கோம். ஒயிட் சாக்லேட் அதையும் அதில் சேர்த்துக்கலாம். ஓகே, நல்லா ஒயிட் சாக்லேட்டும் டார்க் சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகி இப்படி வரணும். அதை தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். சாக்லேட் கனாஷ் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. நம்ம பெருசாக நினச்சிட்ருப்போம். ஆனால் டார்க் சாக்லேட்டு ஒயிட் சாக்லேட் ஒரு ஒரு சின்ன க்யூப் பட்டர் அவ்வளோதான் போட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து இறக்கிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் விட்டோம். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த அவ்வளோதான், இறக்கிடுவோம். ஓகே, நல்லா இந்த கேக்கில் வந்து ஃபுல்லாக சுகர் சிரப் ஊற்றி நல்லா சோக் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
ஓகே, எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ஜூஸியாக இருக்கும் ஃபுல்லாக. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ண சாக்லேட் கனாஷ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட வேண்டியதான். ஓகே, நம்ம வந்து இந்த சாக்லேட் கனாஷ் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம நார்மல் ப்ரௌன் சாக்லேட்டை அதே மாதிரி வந்து மெல்ட் பண்ணணும். மெல்ட் பண்ணி அதையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். ஓகே, அதே பவுல்லேயே வந்து நம்ம இந்த ப்ரௌன் சாக்லேட்டையுமே போட்டாச்சு. இதுவும் வந்து நல்லா மெல்ட் ஆகிக்கிட்டோம். ஓகே, இப்போ இந்த சாக்லேட் கனாஷ்க்கு மேலே கொஞ்சமாக டார்க் சாக்லேட்டை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த ட்ரீம் கேக்குங்கிறது பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் சாக்லேட் லவர்ஸ்க்கு மட்டும் பிடிச்சது. ஃபுல்லாக வெறும் சாக்லேட் மட்டும் தான். அதில் வர கேக்லேருந்து மேலே வர க்ரீம்லேருந்து சாக்லேட் கனாஷ் எல்லாமே வெறும் சாக்லேட் சம்மந்தப்பட்டது, அவ்வளோதான். ஓகே, இப்போ இதுக்கு மேலே வந்து சாக்லேட் சிரப்பு வந்து ஒரு கோட் மட்டும் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பாயிலான சாக்லேட். ஓகே, அவ்வளோதான். மிச்சம் எல்லா சாக்லேட்டையுமே இது ஃபுல்லாக ஃபில் பண்ணிட வேண்டியதான். பண்ணிவிட்டு மேலே லைட்டாக கொக்கோ பவுடர் ஒண்டி டஸ்டிங் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு வேலை. டஸ்டிங் பண்ணிட்டோன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். கொக்கோ பவுடரை வந்து ஃபுல்லாக டஸ்டிங் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு மேலே லைட்டாக சாக்லேட் சிரப் முடிஞ்சிருச்சு. நமக்கு தேவைன்னா நம்ம எதுவும் நட்ஸ் வேண்டாலும் போட்டுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம் இதோட. ஏன்னா சாக்லேட் எல்லாமே சாக்லேட் ஃப்ளேவர்ஸ். வெறும் இது வந்து ட்ரீம் கேக்குங்கிறது பெரிய விஷயம்லாம் கிடையாதுப்பா. இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரெஃப்ரிஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த சாக்லேட் மட்டும் நல்லா மெல்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நல்லா எப்படி சொல்கிறது நல்லா கட்டியாக இருந்துச்சு, அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு டீஸ்பூனோ ஏதோ வச்சு ப அதை வந்து பிரேக் ஓப்பன் பண்ணும் போது சூப்பராக இருக்கும். மேலே உள்ளது வந்து நல்லா திக் லேயராகவும் உள்ளே வந்து ஜூஸியான கேக்கு, அப்புறம் சாக்லேட்ஸ் எல்லாமே இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம இன்னும் ஒரே ஒரு லேயர் ஒண்டி சாக்லேட் வந்து அந்த விப்பிங் க்ரீமோட சாக்லேட் செஞ்சோம்ல, அதை வந்து லைட்டாக, ரொம்ப திக்காக இல்லாமல் லைட்டாக தின் லேயராக ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இன்னொரு தடவை கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். அந்த ஒரு குட்டி பாக்ஸ் ஃபுல்லாக நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட்டை ஃபில் பண்ணுறோம்ல, அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு நம்ம டார்க் சாக்லேட். லைட்டாக டார்க் சாக்லேட் வந்து கொஞ்சமாக மேலே போட்டுக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் சாக்லேட் மட்டும்தான்ப்பா. அதுக்கு தான் இதுக்கு பேர். சாக்லேட் அதிகம் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த Dream cake வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேவா, அவ்வளோதான். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை ஃப்ரிட்ஜில் நல்லா சில்லாக விட்டுற வேண்டியதுதான். ஓகே, நம்ம இதை சில்லாக விட்டு வந்துடுவோம். நம்மளோட சேனலில் வந்து நிறையா இந்த மாதிரி பிளாக் ஃபாரஸ்ட் கேக்காக இருக்கட்டும், நார்மல் வெண்ணிலா வெண்ணிலா கேக்லேருந்து நிறைய கேக் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கும், குழந்தைங்க சம்மந்தப்பட்டது. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நிறையா கேட் வீடியோஸ்லாம் இருக்கும். மறக்காமல் எல்லாத்தையுமே போய் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு, thanks to all. Okay, அதே சப்போர்ட்டை கடைசி வரைக்கும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Okay, thank you, bye. Okay, நம்ம Dream cake வந்து ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போது அப்படியே பிரேக் ஓப்பன் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான். என்ன ஃபுல்லாக சாக்லேட்டு. சாக்லேட் லவர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பா, Subscriber ஒருத்தவங்க செய்ய சொல்லி ரொம்ப கேட்டாங்க, அவங்களுக்காக செஞ்சாச்சு. ஓகேப்பா, நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டேன். நெக்ஸ்ட் என்ன வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். Okay, thank you so much, bye.